Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேஸ் எப்படி 15லேருந்து 20 நாள் வரைக்கும் கட்டாயம் மிச்சப்படுத்தலாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். யாருமே சொல்லாத ஒரு டிப்ஸ்ன்னு சொல்லியிருக்கேங்க. கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த முக்கியமான டிப் என்னங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து கேஸ் ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து செய்யும்போது 15லேருந்து 20 நாள் வரைக்கும் கட்டாயம் மிச்சப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய டிப்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கேங்க என் சேனலில். விருப்பம் உள்ளவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோவுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன், எவ்வளோ டிப்ஸ் சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாமே முக்கியமான டிப்புங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கட்டாயம் 15லேருந்து 20 நாளுக்கு மிச்சப்படுத்தலாங்க. நம்ம காய்கறியெல்லாம் நறுக்கிட்டு தாங்க கேஸ் ஆன் பண்ணவே ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி கேஸ் அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம கட் பண்ணோம்னா ஒன்று ஒன்றா கட் பண்ணும்போது நம்ம கேஸ் தான் வேஸ்ட் ஆகும். புளி ஊற வச்சிடணும். அந்த சமயத்துக்கு புளி கரைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. டக்குன்னு ஊறி இருந்தால் ஈஸியாக கரைக்கலாம். தண்ணி, சமைக்க தேவையான தண்ணி, காய்கறியெல்லாம் வெட்டி வச்சுட்டு அதே போல் அரிசியுமே ஊற வச்சு வச்சிடணுங்க. நம்ம பாத்திரத்தில் செஞ்சாலும் சரி, குக்கரில் செஞ்சாலும் சரி, அரிசி வந்து ஊற வச்சு செய்யும்போது சீக்கிரம் வெந்துடும், கேஸ் மிச்சப்படுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பால் பாக்கெட்டு. நம்ம பால் பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே காய்ச்சக்கூடாதுங்க. அந்த கூலிங் இருக்கையில் உங்களுக்கு காய்ச்சும் போது என்னென்னா கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும், கொஞ்சம் கூட டைம் எடுக்கும். அப்புறம் கேஸ் வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் நம்ம அடுப்பில் பாத்திரம் வச்சு சமைக்கும்போது எந்த பக்கம் வந்து அதிகமாக காற்று வருதோ ஜன்னலில், அந்த ஜன்னலை அடைச்சிட்டு தாங்க நம்ம சமையலே செய்யணும். ஏன்னா நம்ம காற்று அடிக்கும்போது நிறைய கேஸு வேஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஜன்னலை சாத்திடணுங்க. இப்போ வந்து ரெகுலேட்டர் நாப் நேரே இருந்து பாருங்கள், அப்படி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி சாய்வாக கிராஸாக தாங்க வைக்கணும். இதுதான் முக்கியமான டிப்பு. இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க இது வரைக்கும். அந்த மாதிரி சாய்வாக வச்சு பண்ணும்போது உங்களுக்கு கட்டாயம் கேஸ் மிச்சமாகுங்க. நேரே வச்சிங்கன்னா நிறைய வரும். இதை கொஞ்சம் கிராஸாக வச்சிங்கன்னா அந்த டியூப்பில் கொஞ்சமாக வருங்க, நமக்கு கேஸு மிச்சமாகும். அதுபோல் லைட்ரு வந்து ஆன் பண்ணிவிட்டு அடிக்காமல் விட்டோம்னா நமக்கு கேஸ் போயிட்டே இருக்கும். லைட்ரு வந்து நல்ல லைட்டராக வச்சுக்கணுங்க. ஒரு தடவை அடித்த உடனே இப்போ ஆன் ஆகிற மாதிரி உள்ள லைட்ரு வச்சுக்கோங்க. ரிப்பேர் ஆன லைட்ரு வச்சுக்காதீங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் நல்லா கொதிக்க விட்டி சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டுறணுங்க. நீங்கள் மூடி போட்டு சமைக்கும்போது கட்டாயம் மிச்சமாகுங்க உங்களுக்கு கேஸு. சிம்மில் வைக்கும்போது அதுவுமே மிச்சமாகும். ஃபாஸ்ட்டாக வச்சு கொதிக்க விடுறத விட இந்த மாதிரி புளிக்குழம்பு அந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் சிம்மில் வச்சு செய்யும்போது சாப்பாடு ருசியாக இருக்க மாதிரி இருக்கும், கேஸும் மிச்சமாகும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் சமைச்சு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி சமைச்சு முடித்த பிறகு கட்டாயம் கீழே வந்து ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணி வைக்கணுங்க. ஏன் அப்படின்னா நம்ம எங்கேயாவது கேஸ் லீக் ஆகிட்டு இருந்ததுன்னா லீக் ஆகி போயிட்டு கேஸ் சீக்கிரம் காலி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கும் வேறு எதுவும் விபத்து ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் கீழே வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறதாங்க சேஃப்டி. நம்ம வேணுங்கும் போது ஆன் பண்ணிக்கலாம். அதுபோல் பாத்திரத்தில் வந்து நம்ம கழுவிட்டு வைக்கும்போது இவ்வளோ தண்ணி இருந்தால் அந்த தண்ணியோடு தூக்கி வைக்கக்கூடாதுங்க. அந்த தண்ணி நம்ம சூடாகிறதுக்கு கேஸ் வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த தண்ணியை கீழே வடிச்சிடணும்.
வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்ல டவல் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமையல் பண்ண ஆரம்பிங்க. அதிலே கொஞ்சம் கேஸ் மிச்சப்படுத்தலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சப்படுத்துறதாங்க நம்ம 15லேருந்து 20 நாளுக்கு வரும். ஒரே நாளில் மிச்சப்படுத்த முடியாது. ஒன்று ஒன்றா அந்த மாதிரி எல்லா டிப்ஸும் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு 15லேருந்து 20 நாள் வரைக்கும் மிச்சப்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. காசு மிச்சம், கேஸ் மிச்சங்க. இப்போல்லாம் நமக்கு மானியம் கொடுக்குறோன்னு சொன்னாங்க, கொடுக்குற மானியத்தை கூட கொடுக்கல. இப்போ சிலிண்டர் வாங்கவே முடியலங்க, 1000 ரூபாய்க்கு வரைக்கும் போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கட்டாயம் கம்மியாகுங்க. இப்போ வந்து நான் அந்த கொண்டை தட்டு எல்லாத்தையும் எடுத்துடுறேன் அதுலேருந்து. இப்போ எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து கேஸ் ஸ்டவ்வு அழுக்காக இருக்கக்கூடாதுங்க. நம்ம தொடச்சி தான் வைக்கணும். எப்போ பண்ணாலுமே துடைக்கணும். தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு அழுக்கு போய் அடைக்காது. குழம்பு ஏதாவது செஞ்சுன்னா உடனே தொடச்சிடணும். இப்போ நான் வந்து வெறும் கிளாத் எடுத்துகிட்டு அது தண்ணியில் நனைச்சிட்டு வந்து மட்டும் தாங்க துடைக்கிறேன். எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டக்குன்னு துடைக்கலாங்க அடுப்பு. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக துடைக்கிறதுங்க. எந்த விதமான சோப்பு, ஸ்க்ரப்பு, விம் லிக்யூடு எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி நம்ம அந்த கந்த துணி வச்சுருப்போம்லங்க, அந்த துணியை மட்டும் நனைச்சிட்டு வந்துட்டு ஒரு 2 வாட்டி தொடச்சிட்டுனா போதும். மூணாவது நம்ம தூக்கி போகிற நியூஸ் பேப்பரை வச்சு தொடச்சிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் அந்த பேப்பர்லேயே வந்துடுங்க. நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து அந்த ஈர டவலை வச்சு துடைக்கிறேங்க ஃபுல்லாக. ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா துடைக்கும் போது இந்த மாதிரி தொடச்சிக்கிட்டிங்கன்னா சோப்பு எதுவுமே தேவைப்படாதுங்க. நீங்கள் சமைச்சு முடிச்சதும் தொடச்சிங்கனாக்கா கட்டாயம் வந்து சூடாக இருக்கும் அடுப்பு, டக்குன்னு அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் உடனே வந்துடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து அடுப்பை தண்ணி ஊற்றி மட்டும் கழுவக்கூடாதுங்க. கழுவ கழுவ உங்களுக்கு வந்து துருப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. சீக்கிரம் ஸ்டவ் வீணாக போயிடும். இந்த மாதிரி கிளாத் வச்சு துடைக்கிறது தான் நல்லது. இப்போ தொடச்சி முடிச்சுட்டு நம்ம தூக்கி போடுற ஒரு பேப்பர் எடுத்து தொடச்சா போதுங்க, பளிச்சுன்னு வந்துடும் அடுப்பு. நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வேறு எதுவுமே தேவைப்படாது. ஒரு ஈர டவல் வச்சு தொடச்சிட்டு ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு தொடங்க. அப்புறம் காஞ்ச டவல் வச்சு தொடச்சிருங்க. அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. இது நான் ஏற்கனவே நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன் அடுப்பு துடைக்கிறதுக்கு. ஆனால் இது வந்து ரொம்ப சிம்பிளான டிப்ஸு. நம்ம சமைச்சு முடிச்சிட்டோம், அப்புறம் சோப்பெல்லாம் போட்டுட்டு நீ வேலை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க டக்குன்னு டவலை மட்டும் ஈரம் பண்ணிட்டு தொடச்சா போதுங்க. சிம்பிளாகவும் இருக்கும், அதே டைம் அழுக்கு எல்லாம் இல்லாமல் நீட்டாக இருக்குங்க அடுப்பு. நீங்கள் தண்ணி ஊற்றி நிறைய பேர் கழுவுறாங்க, அப்படி கழுவக்கூடாதுங்க. கழுவுனா எங்கேயா துரு பிடிச்சிச்சின்னா நமக்கு இப்போ உள்ளதெல்லாம் வந்து ஃபுல்லாக உப்பு தண்ணி தான் இப்போ எல்லா ஊர்லேயுமே. அப்படிங்கும்போது சீக்கிரம் ஸ்டவ் வந்து துரு பிடிச்சி போயிடும். இப்போ வந்து நான் காஞ்ச டவலை வச்சு தொடச்சிட்டேங்க. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். இப்போ வந்து சுவிட்சுக்கு உள்ளே வந்து யாருமே துடைக்க மாட்டாங்க. நார்மலாக அந்த மாதிரி அடுப்பு துடைச்சிட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இப்போ வந்து ஒரு மாதம் ஒரு வாட்டி, இல்லைனா ஒரு 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டினாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தொடப்ப குச்சி ஒன்று எடுத்துகிட்டு, தென்னந்தொடப்பம் இருக்குல்லங்க, அதோட குச்சி ஒன்று எடுத்துகிட்டு சுற்றி இதை விட்டு எடுத்திங்கன்னா அதில் கட்டாயம் அழுக்கு வருங்க. நான் அப்பப்போ எடுப்பேன். ஆனால் எப்பயாவது நினப்பு இல்லாமல் மறந்துடுவேன். எப்போயாவது எடுக்கும்போது கட்டாயம் இவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். நம்ம சமைக்கிறது தண்ணி எண்ணெய் அதெல்லாம் சேர்ந்து தாங்க அந்த சுவிட்சுக்குள்ளே உள்ளே இருக்கும். நம்ம அந்த சுவிட்சில் உள்ளதை சுற்றி எடுத்துடணுங்க. அது அவ்வளோதாங்க. குச்சி விட்டு எடுத்தாவே போதும், மற்றபடி எதுவுமே செய்ய வேண்டாம். அது கழட்டி துடைக்கணுன்ற அவசியமும் நமக்கு கிடையாது. எவ்வளோ வருது பாருங்கள். அதுவே 3 சுவிட்சுமே அந்த மாதிரி பண்ணி குச்சி வச்சு எடுத்துடலாங்க.
எடுக்கும்போது எவ்வளோ அழுக்கு வரும்னு தெரியும். நிறைய பேருக்குள்ள நார்மலாக அடுப்பு மட்டும் தொடச்சிட்டு விட்டுருப்பாங்க. அப்படி கிடையாது. இதையுமே நம்ம சுற்றியும் சுற்றி விட தொடச்சி வச்சுக்கணுங்க. நம்ம வச்சுக்கிறத தான் இருக்குது ஒவ்வொரு பொருளுமே. எந்த பொருளுமே வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணுன்னா க்ளீன் பண்ணி வச்சுக்கணுங்க. அடிக்கடி அடுப்பை க்ளீன் பண்ணால் நமக்கு அடுப்பு தொடச்சிட்டோம் க்ளீன் அப்படின்னு நினச்சிக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு குச்சி இல்லைனா ஒரு டூத்பிக் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு ஃபுல்லாக சுற்றி எடுத்திங்கன்னா கட்டாயம் அதுலேருந்து நிறைய வருங்க அழுக்கு, எண்ணெய் பிசுக்கு எல்லாம் சேர்ந்து எவ்வளோ வருது பாருங்கள். நான் மொத்தமாக எடுத்துகிட்டு பேப்பரில் காட்டுறேன் பாருங்கள். தரையில் கிடக்கு பாருங்கள் எவ்வளோ கிடக்குன்ட்டு. இந்த மாதிரி நமக்கு அது இருக்கும்போது அடைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்ம இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கும்போது ஸ்டவ் ரொம்ப நாளைக்கு ரிப்பேர் ஆகாமல் நல்லாயிருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த குச்சி மட்டும் போதுங்க. விட்டுட்டு அழகாக சுற்றி எடுத்துட்டிங்கன்னா நீட்டாக வந்துருச்சு பாருங்கள் எல்லா சுற்றிலையுமே அழுக்கு. இதை செஞ்சு பாருங்கள், இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பேப்பரில் எடுத்துருக்கேன் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் எடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டு ஸ்டவ்லையும் கட்டாயம் இருக்கும், தொடச்சிருப்போம். இருந்தாலும் இந்த மாதிரி குச்சி விட்டு எடுக்கும்போது அந்த சுவிட்சிலேருந்து இவ்வளோ வந்திருக்குங்க. இப்போ வந்து ஒரு ஸ்டவ் வந்து சிம்மில் எரியுது அப்படின்னா உடனே நம்ம கடைக்கு கொடுத்து விட்டோன்னா சமைச்சிட்டு கொடுங்கம்பாங்க, 2 நாளைக்கு வச்சுக்கிட்டுப்பாங்க. நமக்கு அவசரத்துக்கெலாம் வேலைக்கு ஆகாதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டிலே எப்படி சரி பண்ணலாங்கிறதாங்க சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி சிம்மில் எரியும் போது டக்குன்னு ஆஃப் ஆகும். அப்புறம் வந்து கப்பு கப்புன்னு ஒரு மாதிரி சவுண்டோட எரியும். அப்புறம் வந்து ஃபாஸ்ட்டாக எரியாது. அந்த மாதிரி உள்ளதுக்கெலாம் அது ஒரு பின்னு மட்டும் போதுங்க. இந்த பின்னை வச்சுட்டு நம்ம எப்படி க்ளீன் பண்ணி எடுத்து காட்டலாங்கிறத சொல்கிறேன் நான். இப்போ இதில் உள்ள தட்டு கொண்டையெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ பர்னரையும் எடுத்துடணுங்க. ஏன்னா நம்ம திருப்பும் போது வந்து பர்னர்லாம் கீழே டக் டக்குன்னு விழுகும். அதனால் பர்னரையும் எடுத்துடணும். எடுத்துகிட்டு அடுப்பை வந்து திருப்பி போட்டுக்கணுங்க. பேக் சைடாக திருப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த நாபில் அந்த ஊக்கு வச்சு க்ளீன் பண்ணணுங்க. நான் எப்படிங்கிறத சொல்கிறேன். ஆனால் நீங்கள் நாபு தெரிஞ்சதுன்னா அப்படியே எடுத்து க்ளீன் பண்ணலாம். எனக்கு நாபு வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது சரியாக தெரியாட்டி நம்ம இது வந்து ஒரே ஸ்க்ரூ மட்டும் கலட்டினா போதுங்க. அங்கே இருக்கும் நாபு, நான் கை வச்சு காட்டுற இடத்துல அந்த ஹோல் வந்து கேஸ் வர ஹோல் அந்த இடத்துல தான் இருக்கும். அந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணணும். ஆனால் நம்ம வந்து இந்த பக்கம் ஒரு போல்ட்டு கொடுத்துருப்பாங்க நட்டு, அதை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாங்க. ஆனால் கீழே வந்து ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வேலையை செய்யுங்க. நீங்கள் வந்து ஆஃப் பண்ணாமல் மட்டும் தயவுசெய்து செய்யாதீங்க. கீழே ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நட்டு கலட்டினீங்கன்னா வந்துடும். அது ஈஸியாக நம்மளே எடுத்துடலாங்க. எடுத்துட்டிங்கன்னா அந்த நாபு நல்லாவே தெரியும் அந்த ஹோலு. நான் உங்களுக்கு வீடியோவில் கரெக்டாக காட்டலை, ஆனால் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல தெரியுங்க. நான் ஊக்கு விடும்போது தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், அதில் ஒரு வாசர் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதையும் பத்திரமா வைங்க. ஏன்னா லூஸ் ஆகிரும். இல்லைன்னா அந்த வாசரை வந்து கழட்டும் போது பத்திரமா வைக்கணுங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நாபில் சின்ன ஒரு ஹோல் ஒன்று இருக்குங்க நம்ம கேஸ் வர்றதுக்காக. அதில் வந்து இந்த மாதிரி ஊக்கு பின்னு வச்சுட்டு குத்துனா போதுங்க, அழகாக எரியும் அடுப்பு. நீங்கள் இதுக்காக கடைக்கு கொண்டு போகணும் அப்படி இப்படின்னு அவசியமே கிடையாது. அதில் வந்து நம்ம நல்ல ஒர்க் சுவிட்சு ஒர்க் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒன்று தடவி இருப்பாங்க. அது வந்து மெல்ட்டாகி மெல்ட்டாகி தாங்க வந்து அதை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அதனால் நீங்கள் லைட்டாக ஊக்கு வச்சு சரி பண்ணாவே நல்லா எரியுங்க ஸ்டவ்வு.
இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அதை நவுக்கு வச்சு சரி பண்ணிட்டேன். இப்போ திருப்பி போல்டு போடுறதுக்கு முன்னாடி அந்த வாசரை போட்டுட்டு இந்த மாதிரி மாட்டிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான வேலை தாங்க. இதுக்கு நம்ம கடைக்கு கொண்டு போகணும் அது இதெல்லாம் அவசியமே கிடையாது. வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். அது டைட்டாக மாட்டிடணுங்க. நல்லா டைட்டாக மாட்டிட்டு அடுப்பை திருப்பிட்டு நீ எல்லாம் மாட்ட வேண்டியதாங்க. பர்னரு கொண்டை எல்லாமே நம்ம வீட்டிலே லேடிஸே பண்ணலாங்க. இது யாரும் நம்ம ஜென்ஸ் தான் வரணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் கீழே மட்டும் ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு செய்யுங்க. அப்படி செய்யும்போது நல்லா அடுப்பு எரியுங்க. நம்ம இதுக்குன்னு கடைக்கெல்லாம் தேடி போயிட்டு இருக்க வேண்டாம். பணமும் மிச்சம், நமக்கு நேரம் மிச்சங்க. நம்ம ஒன்று ரெண்டு வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் லேடிஸே செஞ்சு வச்சுக்கலாங்க. தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த நேரம் வேணாலும் இது யூஸ் ஆகும். ஒரே ஒரு பின்னு மட்டும் போதுங்க, அவ்வளோதாங்க. அடுப்பு வந்து ரெடி ஆகிடும். இதுக்காக நம்ம காசு வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் பற்ற வச்சு காட்டுற பாருங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக எரியுங்க. நம்ம பின் வச்சு குத்துறதுனால நல்லாவே எரியும், சூப்பராக எரியுங்க. இந்த மாதிரி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குங்க லேடிஸுங்க. ஆனால் நீங்கள் ஈஸியாக செய்யலாங்க. ரொம்ப ஈஸி தான், அது சிம்பிள் தான். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். அடுப்பு எப்படி எரியுது பாருங்கள். இந்த மாதிரி ப்ளூ கலரில் ஃப்ளேம் எரியணுங்க. ரெட் கலரில் மஞ்சள் கலர்லாம் எரியக்கூடாதுங்க. எரிஞ்சால் கேஸ் வேஸ்ட் ஆகுதுன்னு அர்த்தம், எங்கேயோ அடைப்பு இருக்குதுன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி ப்ளூ கலரில் 3 பர்னருமே எனக்கு எரியுது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. இப்படி உங்களுக்கு மஞ்சள் கலரில் எரிஞ்சுதுன்னா இந்த மாதிரி டூத் பிக் வச்சுட்டு ஃபுல்லாக அந்த பர்னரை க்ளீன் பண்ணி விட்ருங்க. நிறைய பேர் பர்னர் அடிக்கடி க்ளீன் பண்ணு கழுவுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிக்கடி கழுவ வேண்டியதில்லை, நமக்கு எதாவது அடைப்பு மாதிரி தெரிஞ்சால் மட்டும் கழுவுனா போதும். அப்புறம் டூத் பிக் வச்சு குத்துனா போதுங்க. அந்த மாதிரி நம்ம நிற்கிது பாருங்கள், அழகாக உள்ளே போகுங்க. அதில் ஏதாவது நம்ம பொங்கி ஊற்றுனது ஏதாவது அடப்பில் இருந்தால் கூட அழகாக எடுத்துக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்லா அடுப்பு எரியுங்க. எந்த டிப்ஸும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மாதிரி அடப்பு இருக்கும்போதும் கேஸ் வேஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நம்ம அந்த அடப்பெல்லாம் எடுத்து விட்டுட்டோன்னா டக்குன்னு ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு கேஸு மிச்சமாகும். அதுபோல் வீட்டில் தோசை ஊற்றுவோம், ஒவ்வொருத்தருக்காக அந்த கல் காய போட்டு காய போட்டு ஊற்றும் போதும் கேஸ் வேஸ்ட் ஆகுங்க. அப்படி செய்யாமல் கல் காய போட்டால் வீட்டில் உள்ள எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி செய்யும்போது கட்டாயம் உங்களுக்கு கேஸ் மிச்சமாகுங்க. ஏன்னா அந்த கல் சூடாகிற டைம் வேஸ்ட்டு தானேங்க. அதனால வந்து கேஸ் வேஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நீங்கள் ஒரு 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பேருக்கு 4 தடவை பற்ற வச்சு கல் ஆன் பண்ணி ஆன் பண்ணி வச்சிங்கன்னா சூடு வந்து வேஸ்ட்டு தாங்க ஆகும், கேஸ் வேஸ்ட் ஆகும், நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சாப்பிட 4 பேருனா 4 பேருக்கும் தோசை ஊற்றும்போது மட்டும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்பயுமே கேஸ் மிச்சமாகறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது வந்து உங்களுக்கு சொல்லும்போது நிறைய இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனால் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஒரு பொருள்னால் அந்த பொருள் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. லேடிஸும் வீட்டில் உள்ளவங்களாம் தெரிஞ்சுக்கணும், இது எப்படி யூஸ் பண்ணலாம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளே இதை ஈஸியாக செய்யலாங்க.
ஒரு ஒன்ஸு கல் சூடாயிடுச்சுன்னா டக் டக்குன்னு ஊற்றிடலாங்க. எத்தனை பேராக இருந்தாலும் ஊற்றிடலாம் தோசை. தனித்தனியாக கல் போடும்போது தான் நமக்கு கேஸ் வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. தோசைக்கு மட்டும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மற்ற ஐட்டம் பண்ணால் கூட பரவாயில்லைங்க, தோசை சப்பாத்தி அந்த மாதிரி. ஆனால் தோசையை நீங்கள் இந்த மாதிரி மூடி வச்சு சுடணுங்க. மூடி வச்சு சுடும்போது உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும், மேல் பக்கம் வெந்துடும். சில பேர் வீட்டில் மேலே மூடவே மாட்டாங்க, திருப்பி போட்டு வேறு வேக வைப்பாங்க. அதை விட நீங்கள் இந்த மாதிரி மூடி போட்டுட்டிங்கன்னா அதுலேயுமே கேஸ் மிச்சமாகுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.